அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷாஃபி மதுஹப் அடிப்படையில் ஃபிக்ஹ் வகுப்புகள் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று நாங்கள் பார்க்க இருப்பது, ஒரு ஊரில் சேகரிக்கப்படக்கூடிய ஜகாத்து பணங்களை, ஜகாத்தை இன்னொரு ஊருக்கு, அந்த ஊர்ல தேவை இருக்கக்கூடியவர்கள், எடுக்க தகுதி உள்ளவர்கள் இருக்கும் நிலையில் இன்னொரு ஊருக்கு அதனை ஆஹ் பங்கிடலுமா, இன்னொரு ஊருக்கு கொடுக்க முடியுமா என்பதை பற்றித்தான் நாங்கள் இந்த பாடத்திலே பார்க்க போகிறோம். ஷாஃபி மதுஹப் அடிப்படையில் பார்க்கும்போது, அவ்வாறு ஒரு ஊர்ல சேகரிக்கப்பட்ட அந்த செல்வங்களை, அந்த ஜகாத்துடைய பணங்களை இன்னொரு ஊருக்கு திருப்புவது கூடாது, லா யஜூசு என்று சொல்லப்பட்டுள்ளது. காரணம், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஏழை எளியோர்கள், எடுக்க தகுதியானவர்கள், அவர்களுடைய அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதுதான் இந்த ஜகாத்துடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை யமன் நாட்டுக்கு அனுப்பும் போது சில வசியத்துகள் சொன்னார்கள், சில விஷயங்களை கற்றுக் கொடுத்தார்கள். அதுல ஒன்றுதான், அந்த மக்களுக்கு நீங்கள் அறிவிப்பு செய்யுங்கள், அல்லாஹு தாலா அவர்களுடைய அவர்கள் மீது சதக்காவை, அதாவது ஜக்காத்தை கடமையாக்கி இருக்கிறான், ஃபர்லாக்கி இருக்கிறான். துஅஹது மின் அக்னியாஇஹிம், அவர்களில் செல்வந்தர்களிடமிருந்து அது எடுக்கப்பட்டு, ஃபதுரத்து அலா ஃபுகராஇஹிம், அவர்களிலே இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு அது திருப்பப்படும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப இந்த வார்த்தையை கவனிக்கும் போது, அதே அவர் அவர்களில் செல்வந்தர்களிடமிருந்து எடுத்து ஏழைகளிடம் கொடுக்கப்படும், அதாவது அதே ஊர்ல என்ற அர்த்தத்தில் அதை ஹதீஸை நாங்கள் ஒழுங்கெடுக்கலாம். அப்படி அந்த ஊர்ல எந்த விதமான அந்த எட்டு கூட்டத்தில எந்த கூட்டமும் அந்த ஊர்ல ஜக்காத்து பெற தகுதியான கூட்டம் இல்லை என்றால், அப்பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய தேவை உள்ள ஜகாத் பெற தகுதியான அந்த மக்கள் இருக்கக்கூடிய ஊருக்கு அப்பொழுது அந்த செல்வங்களை திருப்பலாம் என்றும் நாங்கள் பார்க்குகிறோம். எனவே இந்த அடிப்படையில் தான் அந்த ஜகாத்துகள் முறையாக பிரித்து கொடுக்கப்பட வேண்டும். எனவே எங்களோடு தொடர்ந்தும் இணைந்திருங்கள். மார்க்க சட்டங்களை அறிந்து தெரிந்து அதன்படி அமல் செய்வதற்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.